Idhaya veandhar எம்மான் நபியின் எழில் மிகும் பாதம் சுமந்தவரே. இதயம் தன்னில் வாழும் அரசர் இகமெங்கும் தீன் மனம் மணக்கின்றதே. என் இதயத்தை ஆழ்வோரே, அருமை பெற்றோர் பொறுமை காத்து புனித வரமாய் வந்தீர்.
இறையொளி வழியில் வந்த ஒளி இம்மன்னகத்தின் மனம் கமல்ராஜரே. உயர் வழி உன்னத நபி மொழி எம்மிலே தினம் இயக்கிடும் ஹாசவரே. மன்னர் முஹியுத்தீன் நாமம் அதை மனிதர்கள் மனதிலே பதிந்திடும் போதெல்லாம் எம் சிரமங்கள் சீராகி சீமானின் வழியிலே சிறப்புடனாகிடுமே. மன்னர் முஹியுத்தீன் நாமம் அதை மனிதர்கள் மனதிலே பதிந்திடும் போதெல்லாம் எம் சிரமங்கள் சீராகி சீமானின் வழியிலே சிறப்புடனாகிடுமே.
தாயின் கருவில் இருக்கையில் தரணி வியக்க நடந்தவர் உயர்ந்த நிலையோ அடைந்திட்ட விதமொனும் நாவிலே இறை எழுதினான். கல்வி தேடி சென்றிரே பகதாத் நகரை நோக்கியே கயவர் தன்னை திருந்திட செய்த அரசரே அப்துல் காதிரே. எந்த நீமான் நிலையாயிருக்க குத்துபே உதவிடுவீர். இந்த ஒன்றே என்னை உயர்த்தும் நிலையை தந்திடுவீர்.
இறையொளி வழியில் வந்த ஒளி இம்மன்னகத்தின் மனம் கமல்ராஜரே. உயர் வழி உன்னத நபி மொழி எம்மிலே தினம் இயக்கிடும் மோசவரே. மன்னர் முஹியுத்தீன் நாமம் அதை மனிதர்கள் மனதிலே பதிந்திடும் போதெல்லாம் எம் சிரமங்கள் சீராகி சீமானின் வழியிலே சிறப்புடனாகிடுமே. மன்னர் முஹியுத்தீன் நாமம் அதை மனிதர்கள் மனதிலே பதிந்திடும் போதெல்லாம் எம் சிரமங்கள் சீராகி சீமானின் வழியிலே சிறப்புடனாகிடுமே.
தீனை ஹயாத்தாய் ஆக்கினீர் தீனோர் மனதை வென்றவர் தீயவர் தன்னை அழித்திடும் வேந்தர் ஹாஜவே வழி முஹியுத்தீன். கடலின் ஆழம் சென்றினும் கயவர் கையில் மாட்டினும் கௌசுல் ஆலம் முஹியுத்தீனை அழைத்திடின் அருள் தருபவர். தங்கள் கரத்தை தயவாய் பிடித்து என்றும் வாழ்ந்திடனும். தனியொன் வரமாய் இதனை கேட்டு இன்பம் அடைந்திடனும்.
இறையொளி வழியில் வந்த ஒளி இம்மன்னகத்தின் மனம் கமல்ராஜரே. உயர் வழி உன்னத நபி மொழி எம்மிலே தினம் இயக்கிடும் ஹோசவரே. மன்னர் முஹியத்தின் நாமம் அதை மனிதர்கள் மனதிலே பதிந்திடும் போதெல்லாம் எம் சிரமங்கள் சீராகி சீமானின் வழியிலே சிறப்புடனாகிடுமே. மன்னர் முஹியத்தின் நாமம் அதை மனிதர்கள் மனதிலே பதிந்திடும் போதெல்லாம் எம் சிரமங்கள் சீராகி சீமானின் வழியிலே சிறப்புடனாகிடுமே.
கரத்தை இழந்து வந்தவர் காதிர் முன்னில் நிற்கையில் கரத்தை பொருத்தி அனுப்பிடும் நிலையில் நம் மனிதரே ஈமான் கொண்டாரே. செழிப்பை சிறப்பாய் கொடுத்தானே ஈமான் கொண்டோர் மனையிலே. மனைவி மக்கள் மன்னர் முன்னே களிமாவை மொழிந்தார்களே. எந்த நிலையும் உண்மை உரைத்த ஏந்தல் முஹியுத்தீனே, எந்த கல்பும் அதனை உரைக்க கருணை புரிந்திடுவீர்.
இறையொளி வழியில் வந்த ஒளி இம்மன்னகத்தின் மனம் கமல்ராஜரே. உயர் வழி உன்னத நபி மொழி எம்மிலே தினம் இயக்கிடும் ஹோசவரே. மன்னர் முஹியத்தின் நாமம் அதை மனிதர்கள் மனதிலே பதிந்திடும் போதெல்லாம் எம் சிரமங்கள் சீராகி சீமானின் வழியிலே சிறப்புடனாகிடுமே. மன்னர் முஹியத்தின் நாமம் அதை மனிதர்கள் மனதிலே பதிந்திடும் போதெல்லாம் எம் சிரமங்கள் சீராகி சீமானின் வழியிலே சிறப்புடனாகிடுமே.
களிமா இழந்த மனிதரும் தங்கள் நாமம் உரைத்ததால் கபூரில் கேள்வி கேட்கும் தருணம் உதவி நீர் வழி போக்கினீர். எங்கள் குறைகள் அகற்றுவீர், ஏகோன் வழியில் உயர்த்துவீர். உம்மி நபியின் உன்னத பேரா உதவிகள் எம்மில் புரிவீரே.
குத்துபுக்கெல்லாம் குத்துபாய் வந்த கௌஸ் அரசவரே, உங்கள் கொடியில் ஒன்றாயினையும் பாக்கியம் தந்திடுவீர்.
இறையொளி வழியில் வந்த ஒளி இம்மன்னகத்தின் மனம் கமல்ராஜரே. உயர் வழி உன்னத நபி மொழி எம்மிலே தினம் ஈடும் மோசவரே. மன்னர் முஹியத்தின் நாமம் அதை மனிதர்கள் மனதிலே பதிந்திடும் போதெல்லாம் எம் சிரமங்கள் சீராகி சீமானின் வழியிலே சிறப்புடனாகிடுமே. மன்னர் முஹியத்தின் நாமம் அதை மனிதர்கள் மனதிலே பதிந்திடும் போதெல்லாம் எம் சிரமங்கள் சீராகி சீமானின் வழியிலே சிறப்புடனாகிடுமே.
Idhaya veandhar எம்மான் நபியின் எழில் மிகும் பாதம் சுமந்தவரே, இதயம் தன்னில் வாழும் அரசர் இகமெங்கும் தீன் மனம் மணக்கின்றதே. என் இதயத்தை ஆழ்வீரே. அருமை பெற்றோர் பொறுமை காத்து புனித வரமாய் வந்தீர்.
இறையொளி வழியில் வந்த ஒளி இம்மன்னகத்தின் மனம் கமல்ராஜரே. உயர் வழி உன்னத நபி மொழி எம்மிலே தினம் இயக்கிடும் ஹோசவரே. மன்னர் முஹியத்தின் நாமம் அதை மனிதர்கள் மனதிலே பதிந்திடும் போதெல்லாம் எம் சிரமங்கள் சீராகி சீமானின் வழியிலே சிறப்புடனாகிடுமே. மன்னர் முஹியத்தின் நாமம் அதை மனிதர்கள் மனதிலே பதிந்திடும் போதெல்லாம் எம் சிரமங்கள் சீராகி சீமானின் வழியிலே சிறப்புடனாகிடுமே.